ராஜா என்ன சொல்றாரு, ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தாலும் மக்களை சந்திச்சு முடிச்சதுக்கப்புறம் தானே நாலு மணி நேரம் லேட் ஆகுது.
நாலு மணி நேரம் கழிச்சு மக்களை சந்திக்கலான்றது வந்து ஒரு பொறுப்பற்ற அரசியல் தலைவர் செய்ய வேண்டிய செயலை. ஆறு பத்துக்கு போனாலும் எனக்கு மனசு கேட்காது, நான் புண்பட்டுருவேன் என் மனசு அப்படின்னு சொன்னது விஜய் தானே.
ஆ
நம்ம எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டில் இப்படி ஆயிடுச்சு, அப்ப நம்ம தானே போய் முட்டு கொடுக்கணும்னு அவங்க வேகமா போய் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ
முட்டு கொடுத்து முட்டு சந்தில வந்துட்டு அடி வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ யாராவது விஜய் அரெஸ்ட் பண்ண போறாங்களா?
கிடையாது
விஜய் வீட்டில் போய் யாராவது தொண்டர்கள் நிற்கிறாங்களா?
கிடையாது.
அவன் தொண்டர்கள், அவன் கட்சிக்காரன், அவன் கேடர்ஸே போய் நிக்கிறது இல்ல. இல்ல அண்ணாமலையே வந்து இப்ப நாட்டு தானே இருக்காரு. இவர் யார பொங்கிக்கிட்டு வராரு? ஏன்னா விஜய்க்கு இவர் ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரு.
ஆ
ஒரு பொட்டியை ட்ரங்க் பொட்டியை தூக்கிட்டு போய் கொடுத்தாருல ஆளுநர்கிட்ட, டிஎம்கே ஃபைல்ஸ் கொண்டு போய் கொடுத்தாருல, என்னாச்சு அந்த பொட்டி?
ஆமாம் ஆ
பொய் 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 அவதூறு. இது பண்றது மட்டும்தான் அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜி, அண்ணாமலையோட வேலை.
நம்மளோட வேலை
தமிழ்நாடு எப்பவுமே இந்த விஷயத்துல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். பாஜகவுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
பாஜகவை சார்ந்தவர்களும் வந்து சரி, ஏடிஎம்கேவை சார்ந்தவர்களும் சரி, என்டிஏ கூட்டணியில் உள்ள அத்தனை பேரும் சரி, தவெக தற்குறிகளும் சரி, இனியாவது திருந்துவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். டிவிகே நோக்கி சம்பட்டி எடுத்து அடித்த மாதிரியான கேள்விகளை தான் சென்னை ஹைகோர்ட்டானது டிவிகே நோக்கி கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
சம்பட்டி இல்லை ப்ரோ, செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டிருக்காங்க. எப்படி அடிச்சாங்கன்னு கேக்குறீங்களா? தலைவருக்கு தலைவருக்குன்ற ஒரு மாண்பே இல்லைன்னு வந்து மாண்பை நீதியரசர் வந்து விஜய் அவர்களை வந்து சொல்லியிருக்காங்க.
தலைமை பண்பு சுத்தமாகவே கிடையாது.
சுத்தமாவே கிடையாது. அவர் தலைவரே கிடையாது. அவர் ஒரு தற்குறி. Is not a leader, is a தற்குறி
இதுதான் ஒவ்வொரு இதுலையும் நம்ம அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு நீதியரசர் வந்துட்டு இது என்ன மாதிரியான ஒரு கட்சி, எந்த what kind of mind இது, Ah what kind of party இது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை டிவிகே நோக்கி வச்சிருக்காங்க.
party. இது வந்து ஒரு தற்குறி கூட்டம் தான். நம்ம பல தடவை சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இது வந்து ஒரு தற்குறி கூட்டம், தற்குறி கூட்டம், தற்குறி கூட்டம். என்னன்னா, இத்தனை நாளா சொன்னாங்கல்ல வந்து இது வந்து சதி, திட்டமிட்ட சதி, திமுக பண்ணுச்சு, செந்தில் பாலாஜி பண்ணாரு, பிளேடை வச்சு கிழிச்சாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, கூட்டத்துல குண்டர்கள் வந்து அடிச்சாங்க, கரண்ட்டை கட் பண்ணாங்க, இவ்வளவு விஷயம் சொன்னாங்கல்ல.
ஸ்ப்ரே அடிச்சாங்க
இவங்க சொன்ன இவ்வளவு விஷயத்த ஒரு விஷயமாவது கோர்ட்ல சொன்னாங்களா?
கோர்ட்டில் வந்துட்டு செந்தில் பாலாஜியை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசலை.
சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், கோர்ட்ல போய் இதை சொன்னா திரும்ப நம்ம மீது வழக்கு வரும் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவா தெரியும்.
ம்
அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி டேர்ம்ஸ் எதுவுமே சதின்ற ஒரு வார்த்தையை கூட அவங்க கோர்ட்ல போய் பயன்படுத்தல. அவங்க என்ன சொல்றாங்க கோர்ட்ல போயிட்டு, ஏற்பாட்டாளர் நான் இல்ல, மாவட்ட செயலாளர் மதியழகன் தான்.
ம் ஆ
மதியழகன் ஏற்கனவே கைது செய்யப்பட்டார். இப்ப இவர் வந்து அரசுல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை புசி ஆனந்தும் வந்து இவரும் நிர்மல்குமாரும் சொல்றாங்க, ஏற்பாட்டாளர் நாங்க கிடையாது, ஏற்பாட்டாளர் மதியழகன், நாங்க வந்து ஜஸ்ட் பார்வையாளர் தான், நிர்வாகிகள் தான், நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோர்ட்ல கேட்டிருக்காங்க.
ம்
அதுக்கு தான் கோர்ட் இன்னைக்கு வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க அவங்கள.
இல்லை, இந்தியாவில் எந்த ஒரு கட்சியுமே வந்துட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து நம்ம இது நாள் வரையும் நம்ம பார்த்ததில்ல. அதாவது ஒரு இன்ஸ் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அதில் ஒரு இன்ஸ்டன்ட் துயர சம்பவம் நடக்குது. நடந்ததுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நான் பொறுப்பு கிடையாதுன்னு ஒரு பொதுச் செயலாளர் சொல்கிறதும் இணை பொதுச் செயலாளர் சொல்கிறதும் வந்துட்டு
இல்ல அந்த விஷயத்த வந்து கோர்ட்டே தெளிவா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்று கட்சியினர்லாம் வந்து கரூரை நோக்கி உதவி செய்ய ஓடும் போது சம்பவத்துக்கு சம்பவத்துக்கு காரணமா இருந்தவங்க நீங்க ஏன் வந்து மக்களுக்கு உதவி பண்ணாம ஓடுனீங்க?
சொந்த கட்சிக்காரங்க.
தலைவரா விஜயா குரு விஜயும் போய் சந்திக்கல, இரண்டாம் கட்ட தலைவரும் போய் சந்திக்கல, என்ன என்ன மாதிரியான மனநிலைமையில நீங்க இருக்கீன்றத கோர்ட்டு வந்து இன்னைக்கு ரொம்ப தெளிவா ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து கொடுத்து சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு நீதியரசருக்கு தான் நம்ம நன்றியை சொல்லணும் இந்த நேரத்துல.
இல்லை, அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்னை செருப்பால் அடித்த மாதிரி இருக்குப்பா அப்படின்றது தான் அந்த மீம் தான்.
செருப்பால் அடிச்ச மாதிரி இல்லை, செருப்பால தான் அடிச்சேன் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், ஏன்னா அவங்க வந்துட்டு கேட்குற ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் விர்ச்சுவல் வாரியர் எந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவில் களமாடினாங்களோ அதுக்கு அப்படியே உல்டாவா அதை அடிச்சா பாடுற அந்தர்பல்ட்டி அப்படின்ற மாதிரி கோர்ட்டில் போயிட்டு அவங்க வக்கீலாக வந்துட்டு இது வந்துட்டு திட்டமிட்ட சதின்னு சொல்ல சொல்லலை, இது வந்துட்டு ஒரு விபத்து. அது எப்படி சோஷியல் மீடியாவில் வந்துட்டு திட்டமிட்ட சதி திட்டமிட்ட சதி திமுகவோட திட்டமிட்ட சதி அப்படின்றது உள்ளுக்குள்ளே போனோன்னே ஐயா இது ஒரு விபத்துங்க ஐயா அப்படின்றது, இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு எப்படி தான் அவங்களால இதெல்லாம் பேச முடியுது?
அது அவர் ரெகுலரா வந்து படத்துல நடிக்கிறார்ல, அதுல வந்து என்ன ஒரு படத்துல எல்லா சீனும் அவர் நடிக்க மாட்டார், பாதி சீன் அவர் நடிப்பார். சண்டை காட்சிகள்லாம் இருக்கும்ல, சண்டை காட்சியில டூப் போட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பாதி சீன்ல ஒரிஜினலாகவும் பாதி சீன்ல டூப்பாகவும், அதே மாதிரி தான் மக்கள் மத்தியத்தில் ஒரிஜினலாகவும் கோர்ட்டுக்கிட்ட போய் டூப்பாகவும் மாறா நடந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப தெளிவா கோர்ட் வந்து இன்னைக்கு விளக்கியிருக்கு.
அதாவது மண்புவே நீதியரசர் சொல்றாரு it's a manmade disaster அப்படின்றாரு.
கண்டிப்பா அந்த மேன் யாரு, அந்த மேன்ஸ் யாரு, இவங்க தற்கூரி தாவேக்கினர்.
Bro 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 wrong bro
Bro what bro, it's very wrong ப்ரோன்னு சொல்றாருல, அந்த ப்ரோ பண்ண டிசாஸ்டர் தான் இது. Man made disaster. Who is the man? He is the man.
the man one and only is the responsibility to
Vijay is the man. அவர் அந்த எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கல. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிற. இன்னைக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க மாவட்டத்தை மாவட்ட செயலாளர் கைது பண்ணியிருக்காங்க, நகர செயலாளர் கைது பண்ணி ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க.
ah
இன்னைக்கு மூணாவதா ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க, மாரிதாஸ். அவரும் வந்து சட்டத்துக்கு புறம்பான செய்திகளும் தமிழக அரசு மீது அவர் அவதூறு பரப்பணுன்ற ஒரு நோக்கத்திலே வந்து செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு இருந்தாரு.
YouTuber
அவரும் கைது பண்ணப்பட்டிருக்காரு.
ஆ இல்லை
அவரு கைது பண்ணதுக்கு எடப்பாடி கண்டனம் தெரிவிக்கிறாரு.
ஆ
எது கண்டனம் தெரிவிக்கிற? நீ நீ அப்போ உண்மையை நீங்க சொல்லணும்ல.
அவர் எடப்பாடி இந்த இன்சிடென்ட் மட்டும் மாரிதாஸுக்கு கைது பண்ணல, திமுக பற்றி அவதூறு பரப்பி ஒரு டைம் உள்ளே வச்சப்பயுமே மொத ஆளாக முந்திக்கிட்டு குதிரைக்குள்ள எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ற மாதிரி கதையான ஒரு கதைகள் நிகழ்வுகளில் வந்துட்டு நம்ம எடப்பாடியை பார்த்துருக்குறோம்.
இல்ல, அவர் வந்து அதுதான் சார். இப்போ வந்து Vijay is not only the person, இவங்களுக்கு பின்னாடி ஒரு பேக்கப் பிளான் இருக்குல்ல, பேக்கப் இருக்காங்கல்ல, எடப்பாடியா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், என்டிகேவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ்.
ம்
இவங்க எல்லாம் சேர்ந்து நிறுத்தின ஆள் தான் விஜய்.
இல்லை, நான் சொல்லி வச்ச மாதிரி ஒரே ஒரு ஆள் அண்ணாமலை விஜய்க்கு சப்போர்ட்டு ஆதரவாக பேசுகிறாரு. இப்போ இன்னைக்கு ஹெச் ராஜா ஆதரவாக பேசுகிறாரு, தமிழிசை ஆதரவாக பேசுகிறாங்க, அமித்ஷாலேருந்து ஆதரவாக பேசுகிறாங்க. எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே பாயிண்ட்ல கனெக்ட் ஆகுறாங்க.
இல்ல, அண்ணாமலை இந்த ஓப்பனா ஃபர்ஸ்ட் சம்பவம் நடந்த போது கொடுத்த ஆதரவு இப்ப இல்ல. இப்ப போய் பிரஸ் மீட்ல கொஸ்டின் கேட்டா என்ன சொன்னா, சும்மா நொச்சு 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 நொன்று இப்ப வருதுல அந்த வேகம்.
நொச்சு நொச்சு நொச்சு.
இப்ப நீங்க போய் சொல்லுங்க, இப்ப சப்போர்ட் பண்ணி பேசுங்க பாப்போம்.
இல்லை நான் நான் அது எப்படி பேசுவார்?
கோர்ட்டு பேசினதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க பாப்போம்.
அவர் தான் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, நான் என்ன டிவிக்கோட ஸ்போக் பர்சனா?
அப்ப இதுக்கு முன்னாடி ஏன் பேசுனேன்? அப்ப நீ டிவிக்கோட ஸ்போர்ட்ஸ் பர்சனா?
ஆ
இல்ல இல்ல, அப்ப நீ கருத்து சொன்ன?
ஆ இது வந்து அதாவதுண்ணே, இவங்களோட அஜெண்டா அப்படின்றது தமிழ்நாட்டில் எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி திமுக வந்துட்டு ஒழிக்கணும் அப்படின்றதும், திமுக மேலே அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும் அப்படின்றதுலேயே ஒரு பிளான்டாகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் பண்ணி மக்கள் எல்லாருமே கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இன்றைக்கி நடக்கிற ஒரு விஷயங்களையும் ஏ டு செட் ஒவ்வொன்றா டாட் டாட் வச்சுட்டு வந்தால் அந்த டிராயிங் கண்டிப்பாக மேப் ஆகிறது பிஜேபியாக மட்டும்தான் இருக்குது.
இல்ல, மக்கள் வந்து இன்னைக்கு தேதியில ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய விர்ச்சுவல் வாரியர்ஸும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க போட்ட பதிவுலாம் நெலி டெலிட் பண்ணிட்டு அவங்களோட அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டு நிறைய விஜய் ஃபேன்ஸும் கூட வந்து இல்லை விஜய் பண்ணது தவறு, இவர் இது பண்ணியிருக்க வேண்டாம், இல்லாட்டி வந்து ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கணும், திரும்ப வந்து எங்களை பார்த்துருக்கணும், நிறைய பேசுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
டெலிட் பண்ணுறாங்க. ம் ஆ
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆஃப்டர் ஜட்ஜ்மெண்ட், நம்ம நேற்று நடந்த கோர்ட்டில் நடந்த நிகழ்வுக்கு அப்புறம் இப்போ மக்கள் மத்தியில் நிறைய புரிதல் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம்.
ஒரு கிராமத்தில் வந்துட்டு டோட்டலாகவே கட்சியை கலைச்சிட்டு கொடிக்கம்பத்தை இடிச்சுட்டு விஜயோட படம் வரைச்சிருந்த அந்த சோறையுமே இடித்து தள்ளியிருக்காங்க. அந்த கிராமமே வந்துட்டு இப்படி ஒரு கட்சி நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
அது இந்த ஒரு கிராமம் மட்டும் எக்ஸாம்பிள். இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடக்கும். பிஜேபியோட அஜெண்டாவை தான் விஜய் ஃபாலோ பண்றாருல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரு இப்போ கோர்ட்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்றதை விட கோர்ட் வந்து அவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு.
ம்
இன்னும் வரக்கூடிய காலங்களில் விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அவர் எக்ஸ்போஸ் ஆகி தமிழ் அரசியலை விட்டு கண்டிப்பான முறையில் ஓடுவார், ஓடப்படுவார், விரட்டப்படுவார்.
விரட்டி அடிக்கப்படுவார். இந்த விஷயங்களை வந்துட்டு நம்ம சிஎம் வந்துட்டு எவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது வந்துட்டு இந்தியாக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது.
இல்லை, இன்னைக்குமே சிஎம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சொல்லாம அடுத்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்ப்போம், இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நடக்காம பார்ப்போம்னு தான் சிஎம் சொல்றாரு.
ஆ
ஆனா இவர் என்ன சொல்றாரு, சிஎம் சார் எங்களை பழி வாங்கணும்னா வாங்க, நான் வீட்டில் இருக்கேன், ஆஃபீஸ்ல இருக்கேன்.
ஆ ஆ
தற்கொலை ஒன்றை பழி வாங்கணும்னா எப்படி வேணா வாங்கியிருக்கலாம்டா. அந்த தற்கொலைக்கு தெரியுமா? இன்னமும் தற்கொலைத்தனமா பேசிட்டு இருக்கான்.
இல்லை ஆ அதுதான் பேசுகிறேன்.
ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதான் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஏஐல போட்டு பாத்தீங்கன்னா இது ஸ்கிரிப்டட்னு வருது.
ஆ இவரோட கண்ணசைவுலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல டெலிபிராம்டரை பார்த்து தான் பேசுகிறார் அப்படின்றத சாட் ஜிபிடி ஆகட்டும் ஜெமினி ஆகட்டும் காரி துப்புது.
எவ்வளவு துப்புனாலும் இவன் தொடச்சிட்டு இப்படி போயிடுவான்.
அதாவது
Why? Because he is a தற்குறி.
தற்குறி, அவ்வளோ. எப்படி சுற்றினாலும் ஒரு தற்குறி மைண்ட் செட்டில் தான் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அதாவது ட்விட்டரில் வந்துட்டு நீதிபதியை திட்டுறாங்க, தனிநபர் ஆணையம் அவங்கள திட்டுறாங்க, அந்த நீதியரசரையும் திட்டுறாங்க. எந்த தான் இன்னும் உங்களுக்கு தெளிவு கொடுக்கணும், புரிதலை கொடுக்கணும்.
இல்லை, மாண்புமிகு மாண்புமிகு நீதியரசரோட இல்ல திருமண விழால வந்து சிஎம் போயிருந்தாங்க.
ஆ
இப்போ ஒன்று சிஎம் வந்து இந்த இந்த ஜட்ஜு வந்து எப்படி வந்து எங்களுக்கு ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு, இவர் திமுக ஃபேவரா தான் கொடுப்பாரு அப்படின்னு ஏடிஎம்கேக்கார் பல பேர் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க.
எம்பி போயிருக்காங்க, ஏடிஎம்கேவோட எம்பி போயிருக்காரு.
ஆ ஏடிஎம்கே எம்பி போயிருக்காங்க. அப்போ அதெல்லாம் என்ன சொல்லுவ? அப்போ ஏடிஎம்கே ஃபேவரா அந்த ஜட்ஜ் கொடுப்பாருன்னு சொல்லியா? மாண்புமிகு நீதியரசரை விமர்சிக்க கூடாதுன்னு ஒரு தெளிவு கூட இல்லாத தற்கொலை கூட்டம் தான் தவெக கூட்டங்கள்.
இல்லை, அதாவது அவங்க சொல்கிற வாதங்களில் உனக்கு வந்துட்டு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். சொல்கிறவரே நீ குறை சொல்லிக்கிட்டே இருந்த அப்படின்னா என்னன்னு புரியல. இதை தான் டே இருந்து பண்ணாங்க. கரூரில் வந்துட்டு செந்தில் பாலாஜி சதி, செந்தில் பாலாஜி சதி, அடுத்து டிஎம்கேவோட ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நீதிபதியும் அதை சொன்னதுக்கப்புறம் இன்னமும் கதறிக்கிட்டே இருக்கிறாங்க, சரியில்லை சரியில்லைன்னு. இதுல இன்னைக்கு ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், ஆயிரம் ஃபாலோவர் வச்சிருக்க நீதிபதிலாம் நம்மளுக்கு பேசலாமா அப்படின்ற மாதிரி போடுறாங்க ட்வீட்டு.
அந்த தற்கொலைக்கு அவ்வளோதான் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட உலகம் வந்து சோசியல் மீடியாவில் மட்டும்தான் இருக்கு. இன்ஸ்டாகிராம், யூடியூப், எக்ஸு, ஃபேஸ்புக்கு தான் அவங்க உலகமாக நம்பிட்டு இருக்காங்க. பொது வாழ்க்கைன்றது வந்து அந்த தற்கொலைகளுக்கு தெரியல. அதனாலதான் இதோட விளைவு பத்தின தெரியல. நாலஞ்சு பேருக்கு மேல வழக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவனுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. ஓகே, வழக்கு
இல்லை இல்லை அந்த விழிப்புணர்வு வந்துட்டு இவங்களுக்கு வந்த மாதிரி தெரியல, அவங்களோட பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்கறது. இல்லைப்பா இது மாதிரி வழக்கெல்லாம் போடுறாங்க, ஒரு அரசியல் கட்டமைப்புனா இப்படி இருக்கும், நம்மளும் சமூக அக்கறையோட செயல்படணும் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுக்கவும் ஒரு சில பேர்த்துக்கு ஒரு தெளிவான புரிதல் வருது.
இல்லை வந்துதான் ஆகணும். இதுக்கு மேலேயும் வந்து தெளிவான புரிதல் அவங்களுக்கு வரலைன்னா அவங்கள வந்து யாரா கடவுளையாலையும் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது.
அந்த மாதிரி தான் கேஸ் தான்.
ஆ
அதே மாதிரி இன்னொரு விஷயத்த பார்க்கணும். நம்ம அந்த பஸ் மேட்டர்லாம் வந்து நம்ம சைட்லேருந்து எடுத்துகிட்டு போகவே இல்லை. ஆனால் அந்த வீடியோஸை பார்த்துட்டு மாண்புமிகு நீதியரசர் சொல்லியிருக்காரு, பஸ்ஸில் விழுந்து அடிபட்டிருக்காங்கல்ல, அப்போ நீங்கள் hit and rescue போட்டிருக்கணும்ல, ஏன் போடலை, நீதிமன்ற உத்தரவுக்கான நீங்கள் காத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்பையும் அவங்க வந்து கடுமையாக கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க.
hit and run case கொஸ்டின் பண்றாங்க, கடுமையான கேள்விகள் கேட்குறாங்க.
அப்போ வந்து நீங்கள் எப்போ இப்போ மட்டும் எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் காவல்துறை கேள்வி கேட்கல, டிவிக்காக மட்டும் தான் எதிராக கேள்வி கேட்பான்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
ஆ
காவல்துறை தான் மாண்புமிகு நீதியரசர் கேட்டிருக்காரு.
இல்லை அதுதான் காவல்துறை வந்துட்டு ஒருதலை பட்சமா இவ்வளவு, அதாவது மற்றவங்க பண்ணா நீங்க இந்த அளவுக்கு பொறுமையா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை தான் காவல்துறை நோக்கி மாண்புமிகு நீதியமைச்சர் வச்சிருக்காரு.
இல்லை, இது இது வந்து இதோட முடிஞ்சிருமான்னு கேட்டால் இவங்க பண்ணுறது எதுவுமே முடிய போகிறதில்ல. உங்களுக்கு அது தெரியும், ஆதவ் அர்ஜுனா ட்வீட் போட்டார். ட்வீட் போட்டு கடுமையான விமர்சனங்கள்லாம் எழுந்ததுக்கப்புறம் உடனே டெலீட் பண்ணிட்டார்.
இல்லை கடுமையான விமர்சனம் அப்படின்றத விட கலவரத்தை தூண்டுறாரு,
இல்லை, உண்மை அதுதான். அந்த க கலவரத்தை தூண்டுறாருன்றதுனால தான் அவருக்கு எதிரான எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. கிளம்ப ஆரம்பிச்சோன்னா அவர் ரொம்ப சுதாரிச்சுட்டு ஆஃப் அன் ஹவர்ல டெலீட் பண்ணிட்டார். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விவரமாக டெலகிராம்ல எல்லாம் குரூப் ஓப்பன் பண்ணி ப்ரொடெஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இனிஷியேட் பண்ணியிருக்காங்க.
இனிஷியேட் பண்ணியிருக்காங்க.
அதன் விளைவாக தான் ஆதவ் அர்ஜுனா ட்வீட்டும் போடுறாரு. ட்வீட் போட்டு எதிர்ப்புகள் கிளம்பணும்னு அவர் டெலீட் பண்ணிடுறாரு. இப்போ ஆதவ் அர்ஜுனா மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆதவ் அர்ஜுனா விவரமா டெல்லிக்கு போய் உட்காந்துருக்காப்ல, சரிங்களா?
ம்
விரைவில் வருவார், கண்டிப்பான முறையில் ஆதவ் அர்ஜுனாவும் கைது செய்யப்படுவார்.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நமக்குள்ளே வச்சுக்குவோம், நீங்கள் ஒரு ஹெட்டு, நம்ம டீமோட ஹெட்டு, நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, அங்கே வந்துட்டு ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சு, அந்த விஷயங்களை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
இல்ல, அதை வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்
நடந்துருச்சுன்றதுனால நம்ம விட்டுட்டு போயிட்டு இருக்க முடியுமா? அதுதான் வந்து தற்கொலைக்கும் நம்ம திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு விஷயம் நடக்குது, அதை எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும், தப்பு நடந்தாலும் சரி நடந்தாலும் வந்து ரெஸ்பான்சிபிள் யாரு? அவங்க தானே.
ஆ
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காம விட்டுட்டு ஓடுறவன் ஒரு தலைவனா, அதுதான் அந்த தலைவருக்கான மாண்பே இல்லைன்னு வந்து மாண்பு நீதியரசர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி
இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தலைமறைவு அப்படின்னா தவெகவை மட்டும்தான் இருக்கும்.
பொதுச் செயலாளர் மட்டும் இல்ல, இங்க பாருங்க, வழக்கே கிடையாது, ராஜ்மோகன் மேல வழக்கு கிடையாது. ஆனா அவன் தலைவரா இருக்கா, எதுக்குடா தலைவரா இருக்கு, தயவு செஞ்சு வாடா ஐயாட்ட சொல்லுங்க, கோட்டை ஐயாட்ட சொல்லி, ஐயா இந்த ராஜ்மோகன் மேல எந்த வழக்கு இல்ல, கொஞ்சம் அவனை வந்து தலைவரா இருக்க வேணாம், வீட்டுல வந்து பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க சொல்லுங்க, சொல்லணும் போல.
ஆ இல்லை, அதான் அந்த அளவுக்கு இருக்காங்க.
இல்ல அந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கிறவன் எதுக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வரணும், எதுக்கு வந்து அரசியலுக்கு வரணும் சொல்லுங்க?
ஆ ஆ ஒரு வழக்கு.
நாற்பத்தோரு உயிருக்கு யாரு யாரு இப்ப ரெஸ்பான்சிபிள், யாரு பதில் சொல்றது?
ம் எப்படி உங்களால் பதில் சொல்ல முடியும்? உங்களுக்கு புரியவே இல்லையா? அரசியல் என்னன்னு புரிதல் இல்லை. தன்னை நம்பி வர தொண்டர்கள் மேலேயும் வந்துட்டு ஒரு பாசம் வைக்கிறதோ, நான் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்ற ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறமான ஒரு சூழ்நிலையும் சரி, ஒரு மென்டாலிட்டியும் சரி, எதுவுமே அவங்களுக்கு இல்லையே.
இல்ல அதுவுமே வந்து ஹைகோர்ட் வந்து ரொம்ப கண்டிச்சிருக்காங்க. அந்த அக்கௌண்டபிலிட்டி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, இவர் ஒரு வருத்தம் தெரிவிக்கல. இவர் என்ன சொல்றாரு, இப்படி சிம்பிளா அப்படி உட்காந்துக்கிட்டு வந்து இன்னும் தீவிரமா கட்சி வேலை செய்வோம், இன்னும் தீவிரமா இறங்குவோம், அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நகர்வோம்னு சொல்றாரே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சாரி சொன்னாரா?
ம்
சொன்னாரா?
அட்லீஸ்ட் அவங்க கட்சி கொடியையாவது அரக்கம்பத்தில் பறக்க விட்டாரா?
இல்லையே, பாதி இடத்துல கொடியே இல்லை, இது கட்சியே இல்லை முதல்ல.
ஆ
அதுதான் சொல்றேன், இது ஒரு தற்கொலை கூட்டம், இது ஒரு கட்சியே கிடையாது.
ஆ
இன்ன வரைக்கும் ஒரு போட்டோ வச்சு அஞ்சலி செலுத்தல அவங்க, ஏஐ தான், அதுவுமே பண்ணல அவங்க.
ஏஐ தான்.
அதனாலதான் கோர்ட்டே வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கு, எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டி எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கலன்னா என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு கேட்டிருக்கிறது கோர்ட்டு, நம்ம கிடையாது.
ஆ இல்லை, இதுக்கும் அவங்க வந்துட்டு சில புரிதல் இல்லாத தற்கொலைகள். திமுகவோட ஜட்ஜி தான் அவரு, திமுகவோட ஜட்ஜி அவருக்கு ஃபேவராக தான் பேசுவாங்க அப்படின்னா, ஒரு டைமாவது ஒரு அரசு இயந்திரம், ஒரு கவர்மெண்ட் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கங்கடா தெரிஞ்சுக்கங்கடான்னு படித்து படித்து சொல்கிறோம்.
ம்
பேசிக்காக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம என்ன தானே பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல நமக்கு.
இல்லை, சிலர் வந்து பட்டு திருந்துவாங்க, சிலர் வீட்டுக்கு வீட்டில் திருத்துவாங்க, சிலர் வந்து ஊரில் திருத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி இப்போ சில பேரை வீட்டில் திருத்திட்டாங்க, சில பேரை ஊரில் திருத்திட்டாங்க. ரெண்டுக்கும் திருந்தாத ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதை வந்து காவல்துறை திருத்துவாங்கன்னு நம்புகிறோம்.
அந்த கூட்டம் தான் மரத்தில் ஏறுறது, செவுத்துல ஏறுறது, தலைவர் சிலை தலைவர் சிலையில் ஏறு.
டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறது இல்லை, நிறைய வீடியோஸ் இவங்க சொன்னாங்கல்ல, ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சாங்கல்ல நிறையா, வந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்லாம் சொன்னாங்கல்ல.
ம்
இன்னைக்கு வந்து அந்த சம்பவம் நடக்கும்போது செருப்பு எடுத்து அடிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, செருப்பு எடுத்து அடிச்சது வந்து இவரோட கவனத்தை ஈர்க்கிறதுக்கு.
ஆ
முதல்ல ஒரு வாட்டர் பால் எடுத்து த்ரோ பண்றான், கவனிக்கல.
அட்டென்ஷன் கிராப் பண்ண
ரெண்டாவது அவன் கையில எதுவும் கிடைக்கல, செருப்பு எடுத்து வீசுறான். அப்ப இவனோட அட்டென்ஷனை சீக் பண்றதுக்காண்டி தான் இவன் வந்து செருப்பு எடுத்து போகிறான். அவனை அடிக்கணுன்ற நோக்கம் இல்லை. செருப்பு எடுத்து இப்ப வீசுனது யாரு?
தொண்டன்
தொண்டர். ஆக்சுவலா அவன் பார்த்தா செருப்பு எடுத்து இன்னொரு செருப்பு எடுத்து அடிச்சிருக்கணும். இப்போ அவனை இப்போ இப்போ அவன் அடுத்த முறை பார்த்தானா தயவு செஞ்சு அந்த தம்பியை கூப்பிட்டு, தம்பி ஒன்னு இன்னொரு செருப்பு இருக்கும்ல, தயவு செஞ்சு தூக்கி அவன் மேல அடிடான்னு சொல்லணும் நம்ம.
அடிச்சிருக்கணும். இல்லை, அடிடான்னு சொல்கிற அளவுக்கு அவன் ஒன்றும் பெரியார் கிடையாதுல்ல. ஒரு செருப்பை கொடுத்துட்டு இன்னொரு செருப்பை கொடுறா அப்படின்ற மாதிரி இல்லை நினச்சிக்கிறாங்களா அவங்களே?
இல்லை அவன் தொடச்சிட்டு இப்படி போயிடுவான்ல, தொடச்சிட்டு போயிடுவான், அவன் தொடச்சிட்டு போயிடுவான்.
ஆ எவ்வளோ துப்புனாலும் தொடச்சிக்குவான், அந்த பாலிசி தான். இதில் எச் ராஜா என்ன சொல்கிறாரு, ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தாலும் மக்களை சந்தித்து முடிச்சதுக்கப்புறம் தானே நாலு மணி நேரம் லேட் ஆகுது, இது ஒன்றும் ஒரு பெரிய குற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை அவர் வேணா சொல்லலாம், அவரு அவரு அதே வாயில தான் சொன்னாரு, ஆல் போலீஸார் கரப்ட்னார்.
ஆ
உன் ஞாபகம் இருக்கணும், ஆல் போலீஸார் கரப்ட்னு சொன்னது அதே அச்ராஜா வாய் தான். நாலு மணி நேரம் கழிச்சு மக்களை சந்திக்கலான்றது வந்து ஒரு பொறுப்பற்ற அரசியல் தலைவர் செய்ய வேண்டிய செயலா? இவரே விஜயே ஒரு காணொலியில் சொல்லியிருப்பார், ஆறு மணிக்கு நான் போகணும்னா கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்குலாம் போயிடுவேன், ஆறு பத்துக்கு போனாலும் எனக்கு மனசு கேட்காது, நான் புண்பட்டுருவேன் என் மனசு அப்படின்னு சொன்னது விஜய் தானே.
அக்கா
இப்போ பன்னெண்டு மணிக்கு பேசுறன்ற இடத்துல ஏழு மணிக்கு வந்தா அவ்வளோ நேரம் மக்கள் வெளியில நிற்பாங்களே, அந்த யோசனை அந்த யோசனை கூட உங்களுக்கு இல்லையா?
இல்லை, ஆஹா, அங்கே தான் நம்ம தெளிவாக இருக்கணும். மக்கள் எல்லாரும் தெளிவாக இருக்க வேண்டிய இடம் என்னென்னா, ஆறு மணிக்கு ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு போகிறாருன்னா அங்கே காசு வரும். இங்கே அப்படி இல்லை. தான் வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு ஆள், நான் வந்து எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு காட்டுறதுக்காகவே மக்களை வந்துட்டு
இல்லை, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா பிஜேபியோட அஜெண்டாவை விஜய் ஃபாலோ பண்றாரு ரொம்ப தெளிவா தெரியுது. என்ன பண்ணாலும் விஜய் என்ன பண்ணாலும் விஜய்னால என்ன டேமேஜஸ் நடந்தாலும் அதுக்கு விஜய் தரப்பு ரியாக்ட் பண்றாங்களோ இல்லையோ, பிஜேபி தரப்புல இருந்து உடனே உடனே எல்லாம் ரியாக்ட் பண்ணிடுறாங்க.
பிஜேபி
ஏன்னா அவங்களால அதை பொறுத்துக்க முடியல.
முந்திக்கிட்டு வராங்க.
நம்ம எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டில் இப்படி ஆயிடுச்சே, அப்ப நம்ம தானே போய் முட்டு கொடுக்கணும்னு அவங்க வேகமா போய் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க.
ஆ
முட்டு கொடுத்து முட்டு சந்தில வந்துட்டு அடி வாங்கிட்டு போயிடுறாங்க.
அந்த முட்டில் இன்னைக்கு பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி தமிழ்நாடு மக்களும் சரி, ஒருத்தன் வந்துட்டு ஒரு இஷ்யூ பண்ணிட்டான், உன் மேலே தப்பு இருக்குப்பா, அதுக்கு நீ விளக்கம் சொல்லுப்பானா, சிஎம் சார் என்னைய தண்டிச்சிங்க, என் மக்களை விட்டுருங்கன்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை பேசுகிற. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? தம்பி நீ இப்படி தப்பு பண்ணியிருக்கப்பா சரிங்களா? அப்படி இல்லை, ஒய் ப்ளஸ் பாதுகாப்பை இன்னைக்கு ஜெட் ப்ளஸ் பாதுகாப்பாக மாற்றிருக்கு.
அவங்களால அதான் பண்ண முடியும். இப்போ யாராவது விஜய் அரெஸ்ட் பண்ண போறாங்களா?
கிடையாது
விஜய் வீட்டில் போய் யாராவது தொண்டர்கள் நிற்கிறாங்களா?
கிடையாது.
அவன் தொண்டர்கள், அவன் கட்சிக்காரன், அவன் கேடர்ஸே போய் நிற்கிறது இல்லை. ஏன்னா போனால் நம்ம மீது வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ, நம்ம மீது ஆக்ஷன் வந்துடுமோ பயந்துக்கிட்டு யாரும் போறது இல்லை.
ம்
இப்போ எதுக்காண்டி வந்து பாதுகாப்பு இன்க்ரீஸ் பண்ணணும்? ஒய்லேருந்து ஒய் பிளஸ் இசட் எதுக்காண்டி இன்க்ரீஸ் பண்ணணும்? தேவையில்லையே. கவர் பண்றாங்க, மடைமாற்றம் செய்கிறாங்க.
ஆ
ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காண்டி அடுத்தடுத்த அடுத்த கவர் அப் பண்றது யாருன்னா பிஜேபி ஃபுல்லாவே பண்றாங்க.
நாம் இறக்கி விட்ட ஒரு டீம் மெம்பருக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை ஆகுது, அவரால் சமாளிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம கவரப் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு வேலையை தான் பிஜேபி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எஸ், இதான் பி டீம் பி டீம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த எக்ஸாக்டான பி டீம்.
தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் பார்த்து நல்லாவே தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை அண்ணாமலை வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு நாலு வருஷமாக வந்துட்டு not ரீச்சபிளாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இல்ல, அண்ணாமலையே வந்து இப்போ நாட்டு ரீச்சபிளா தானே இருக்காரு. இப்போ நயினார் நாகேந்திரன் ஒரு தலைவர் இருக்காரு, இவரை தலைவராக மாத்திட்டாங்க.
ஆ
இவர் அண்ணாமலை வந்து இப்போ பிஜேபி தலைவர் இல்லை. நயினார் நாகேந்திரன் வந்து ஏதாவது பேட்டி கொடுக்குறாரா, ஏதாவது சொல்றாரா?
ஆ கிடையாது.
இவர் யாரை பொங்கிக்கிட்டு வராரு? ஏன்னா விஜய்க்கு இவர் ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரு.
ஆ
சரி, நாலு வருஷமா not reachable இருந்துச்சுன்னு சொல்றாருல்ல அண்ணாமலை, இவர் வந்து நாலு வருஷமா கோமால இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஒரு பொட்டியை ட்ரங்க் பொட்டியை தூக்கிட்டு போய் கொடுத்தாருல ஆளுநர்கிட்ட, டிஎம்கே ஃபைல்ஸ்னு போய் கொண்டு போய் கொடுத்தாருல, என்னாச்சு அந்த பொட்டி?
ஆமாம். ஆ வெட்டு விளம்பரம் தான்
பொய் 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 அவதூறு. இது பண்றது மட்டும்தான் அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜி, அண்ணாமலையோட வேலை.
நம்மளோட வேலை.
அதனால இது அது நம்ம சொன்ன மாதிரி முட்டு கொடுக்கறதுல அண்ணாமலை ஒருத்தர். ஆனா என்னன்னா முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து சலிச்சு போய் அடி வாங்கி இப்ப என்ன ஆச்சுன்னா, போதுண்டா சாமி ஏதாவது கேள்வி கேட்டா நொச்சு நொச்சு நொச்சுன்னு அது அந்த மாதிரி அவரே ஃபெட்டப் ஆயிட்டார்,
நொச்சு நொச்சு நொச்சு, இதுக்கு மேலே நம்மளால முட்டு கொடுக்க முடியாது, முட்டு கொடுத்தா நம்மளை கோர்ட்டு கேள்வி கேட்கும் அப்படின்ற ஒரு பயத்துக்கு அவர் வந்துட்டார்.
பயத்துக்கு வந்துருச்சு. கண்டிப்பா
இப்போ பிஜேபி வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் பயன்படுத்தி தமிழ்நாட்டை வந்துட்டு கண்ட்ரோலில் எடுக்கலாம் பார்க்குது.
தமிழ்நாடு எப்பவுமே இந்த விஷயத்துல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஏன்னா இது பெரியார் மண், சுயமரியாதைக்காரர்கள் உள்ள மண். அதனால கண்டிப்பான முறையில் எந்த காலத்திலையும், இந்த காலத்துல இல்லை எந்த காலத்திலையும் வந்து தமிழ்நாடு ஒருபோதும் மத்திய அரசுக்கு அடிபணியாது. மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்றது தான் எங்களோட தத்துவமே. அதனால வந்து தமிழ்நாடு எப்பவுமே பாஜகவுக்கு out Of control தான்.
Out of control. இந்த சோஷியல் மீடியாவில் விர்ச்சுவல் வாரியராக இருக்கிற அந்த அணில் குஞ்சுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இனிமேனாவது அவங்க வந்து திருந்தி கவனமாக செயல்படணும். ஒரு வழக்குன்னு வந்துச்சுன்னா அந்த வழக்கை அவங்க சந்திச்சு அதுலேருந்து மீண்டு வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கு போகிறது எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு பட்டாதான் தெரியும். அதனால அந்த அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு வேணாம் தான் நாங்கள் நினைக்கிறோம், தமிழக அரசு நினைக்குது, மாண்புமிகு தமிழக முதல்வர் நினைக்கிறோம். அதனால தயவு கூர்ந்து அணில் குஞ்சுகள் இனினாவது திருந்தி தங்கள் பணியை தொடர வேண்டும். தற்குறித்தனமாக விர்ச்சுவல் வாலெட் விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து இனிமேலும் அவதூறு பரப்புறத பாஜகவை சார்ந்தவர்களும் வந்து சரி, ஏடிஎம்கேவை சார்ந்தவர்களும் சரி, என்டிஏ கூட்டணியில் உள்ள அத்தனை பேரும் சரி, தவெக தற்குறிகளும் சரி, இனியாவது திருந்துவார்கள் என்று நாம் நம்புவோம்.
நன்றி.
நன்றி.